தோழர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற Bison திரைப்படம் சமூக சிக்கல்களை, சூழல்களை ஒரு படமாக பிடித்து காட்டியிருக்கிறது. இயக்குநர்களின் இமயம் என்று அழைக்கப்படுகிற மரியாதைக்குரிய பாரதி ராஜா அவர்கள் எடுத்த திரைப்படங்களிலே முதல் 5 திரைப்படங்கள் மகத்தான வெற்றியை பெற்றது. அதற்கு காரணம் கிராமத்திலே இருக்கக்கூடிய யதார்த்தங்களை அவருடைய பாணியிலே காதல் உள்ளிட்ட சில காட்சிகளை மையப்படுத்தி அவர் கொண்டு வந்திருந்த அந்த படங்கள் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அதை போலத்தான் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய சமூக முரண்களை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த மக்களினுடைய அவலங்களை எல்லாம் தோழர் மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய 5 திரைப்படங்களிலும் மிக நேர்த்தியாக சமூக அக்கறையோடு படம் பிடித்திருக்கிறார், படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவர் ஒரு உரையாடலின் போது, என்னுடைய படத்தை நீங்கள் படமாக பார்க்கக்கூடாது, அதை ஒரு புத்தகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருப்பதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் 5 படங்களையும் நான் பார்க்கிற பொழுது அது ஒரு 90களிலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞனினுடைய டைரியாகவே அது படமாக காட்சியளிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இளைஞனுடைய ஆதங்கங்கள், அவர்களுடைய உணர்வுகள், வலிகள் இவையெல்லாம் நேர்த்தியாக சமூக அக்கறையோடு கடத்தப்பட்டிருக்கிறது. Bison திரைப்படத்திலே கூட நம்மை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிற வேலியை உடைப்பது ஒரு வகையான அரசியல் என்று சொன்னால், வேலியே போடாத அளவிற்கு நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதும் ஒரு வகையான அரசியல் என்பதை மிக தெளிவாக இளைஞர்களுடைய மனச்சாட்சியாக நின்று இந்த படத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் தோழர் மாரி செல்வராஜ் அவர்கள். இயக்குநர்களின் இமயம் ஐயா பாரதி ராஜா அவர்களைப் போல இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலும் ஒரு மகத்தான இயக்குனர், இளைஞர்களுடைய உணர்வுகளை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு சிறந்த படைப்பாளியை நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார வாழ்த்தி, Bison திரைப்படம் மட்டுமல்ல, அவருடைய படைப்புகள் அனைத்தும் சமூக அக்கறையோடு வெளியே வருகிற காரணத்தினால் அவை அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன்.